அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை மிளகாயை வச்சு காரசாரமான புளி மிளகாய் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் முழுசாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம், அல்லது வெங்காயம் இல்லாமல் கூட செய்யலாம். வெங்காயம் சேர்த்தா இன்னும் சுவையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விட்ருங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை கத்தியில் கீறி போடுங்க. முழுசாக போட்டால் வெடிக்கும். அதனால் கீறி பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்குறோம். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதித்து வேகட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய புளி மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.